தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான மருத்துவம் தான் மிளகு வச்சு செய்ய போகிறோம். இதை சாப்பிட சாப்பிட ஆண்மை பலம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்குறியின் பலமும் அதிகரிக்கக்கூடியது. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் இருபது மிளகு எடுத்துருக்கிறோம், இதை இடித்து சேர்த்திக்கலாம். பிறகு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெண்டு விரல் பிடிக்கிற அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்காங்க. கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. பாதிக்கு பாதி கொதிச்சு வரட்டும். பத்து மிளகு இருந்தாலே பகைவன் வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு பழமொழியே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிளகு பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகளை வெளியேற்றக்கூடியது. மேலும் நம்மளுடைய உடலை நல்லா இறுக செய்யும். உடல் தசைகள், எலும்புகள் அத்தனைக்கும் நல்ல வலிமையை சேர்க்கக்கூடியதுங்க இந்த மிளகு. அதோட மஞ்சள், எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கறதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறுங்க. மேலும் ஆண்களுக்கு ஆண்குறியின் தன்மையை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடியது. ஆண்களுக்கு ஆண்மை சக்தி எவ்வளவு வயதானாலும் குறையாமல் பார்த்துக்கணுன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. அற்புதமான நன்மை ஆண்களுக்கு இருக்குது. இதை வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு கட்டாயம் பயன்படுத்தணும்.